Murugan பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, நீ நேசிக்கும் உறவு உனக்கு உறுதியாக கிடைத்தே தீருவார். உன்னுடைய உயிரானவர் உன் வாழ்க்கை துணையாக வர விரைவில் திருமணம் நடக்க இதை கேள் தங்கமே. நீ அனுதினமும் என்னிடம் வேண்டியவது, என்னவர் என்னை விட்டு பிரிந்திருக்கார், அவரை விரைவில் என்னுடன் சேர்த்து வையுங்கள், எனக்கான மகிழ்ச்சியையும் நிம்மதியையும் தாருங்கள் என்றுதான் நீ என்னிடம் கேட்கின்றாய் செல்லமே. நிச்சயம் உனக்கான மகிழ்ச்சியையும் நிம்மதியையும் நான் கிடைக்க செய்வேன். அன்பாக இருந்தாலும் சரி, பொருளாக இருந்தாலும் சரி, கிடைக்காது என தெரிந்தும் எதிர்பார்க்காதே, அவமானப்படுத்தப்படுவாய். நல்ல குணம் படைத்த உன்னை புரிந்து கொள்ளும் காலம் நிச்சயம் அவர்களுக்கு வரும். பொக்கிஷம் போன்ற உன் மதிப்பை நான் அவர்களுக்கு புரிய வைப்பேன் தங்கமே. அவர்கள் உன்னை முழுமையாக புரிந்து கொண்டு உன்னிடம் வந்து சேர்வார்கள். அதுவரை நீ சற்று பொறுமையாக இரு. நன்றாக ஞாபகம் வைத்துக்கொள். ஒன்று உன்னிடத்தில் நடக்கவில்லை என்றால் அதைவிட உயர்ந்த மேலான விஷயங்கள் நடக்கப் போகின்றது என்று அர்த்தம். அதனால் நீ எதற்கும் பயப்படாதே. நீ உன்னில் பார்க்கும் அனைத்துமாய் அகிலத்தின் ரூபமாய் நானே இருப்பேன். பிறப்பு இறப்பிற்கு இடைப்பட்ட காலத்தில் அவனவன் கர்மாவிற்கு ஏற்றவாறு சுகம் துக்கம் ஆகியவற்றை அனுபவித்துதான் ஆக வேண்டும். இதனால் வேதனையில் அழுவதை நிறுத்திவிட்டு என்னை பற்றிக்கொள் செல்லமே. என் மீது உண்மையான பக்தி வை. என் திருவடி தரிசனம் உனக்கு துயர கடலிலிருந்து உன்னை கரையேற்றுவேன். நீ நேசித்தவர் உனக்காகவே படைக்கப்பட்டவர். அவரை நிச்சயமாக உன்னுடன் நான் திருமணம் சேர்த்து வைப்பேன். அவரே நிச்சயமாக உன்னிடம் கொண்டு வந்து சேர்வார். நீயே கதி என்று உன்னை சுற்றி வர செய்வேன். உன்னுடைய உண்மையான உள்ளத்திற்கு ஒருபோதும் ஏமாற்றமே இல்லை. உன் கனவுகள் ஆசைகள் அனைத்தும் நினைவாகும். நல்லதே நினை, நல்லதே நடக்கும். நான் இருக்கின்றேன். ஓம் முருகா.